Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டே 8ஓட spoken Hindi class and 10 days spoken Hindi கிளாஸோட playlist link நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டே 8 spoken Hindi கிளாஸில் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற ஹிந்தி வார்த்தைகளை வச்சு ஒரு குட்டி குட்டி வாக்கியங்கள் தான் ஃபார்ம் பண்ண போகிறோம். அதாவது மேலே கீழே, முன்னாடி பின்னாடி, பக்கத்தில், இது மாதிரி வார்த்தைகளில் நம்ம எப்படிலாம் ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். டேபிள் மேலே புக் இருக்குது, டேபிள் பர் புக் ஹே. அந்த மேலே அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பர் அப்படின்னு சொல்லணும். So table per book hey, table per book hey. பெட்டில் மொபைல் ஃபோன் இருக்கிறது பாரு, பெட் பர் மொபைல் ஃபோன் ஹே தேக்கோ. அந்த பாரு அப்படின்னா தேக்கோ. பெட் மேலே மொபைல் ஃபோன் இருக்கிறது, ஸோ அதுவும் per, bed per mobile phone ஹே தேக்கோ. பேக்கில் புக் இருக்குது, கிதாப் பேக் மே ஹே. மேலே அப்படின்னா பர் அப்படின்னு சொல்கிறோம்ல, இங்கே வந்து பேக்கில் புக்கு இருக்குது அப்படின்னா கிதாப் பேக் மே ஹே, பேக் மே ஹே. ஃப்ரிட்ஜில் பழம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் மே ஃபல் ஹே. ஃப்ரிட்ஜில் பழம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் மே ஃபல் ஹே, ஃப்ரிட்ஜ் மே அப்படின்னு சொல்லணும். ஃப்ரிட்ஜ் மே ஃபல் ஹே, ஃப்ரிட்ஜ் மே ஃபல் ஹே. மேலே வை அப்படின்னா ஊப்பர் ரகோ. மேலே அப்படின்னா ஊப்பர், வை அப்படின்னா ரகோ. மேலே வை அப்படின்னா ஊப்பர் ரகோ, ஊப்பர் ரகோ. கீழே வை அப்படின்னா நீச்சே ரகோ. கீழே அப்படின்னா நீச்சே, வை அப்படின்னா ரகோ. கீழே வை அப்படின்னா நீச்சே ரகோ. இப்போ சப்போஸ் தண்ணீர் கீழே வை அப்படின்னா பானி நீச்சே ரகோ அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன், கீழே இறங்கு. கீழே அப்படின்னா நீச்சே, இறங்கு அப்படின்னா உத்தரோ, நீச்சே உத்தரோ. கீழே இறங்கு, நீச்சே உத்தரோ, நீச்சே உத்தரோ. இறங்கு அப்படின்னா உத்தரோ, நீச்சே உத்தரோ. மேலே ஏறு, மேலே அப்படின்னா ஊப்பர், ஏறு அப்படின்னா சடோ. மேலே ஏறு அப்படின்னா ஊப்பர் சடோ, ஊப்பர் சடோ. மேலே ஏறு, ஊப்பர் சடோ. இந்த பையை மேலே வை, is back கோ ஊப்பர் ரகோ. இந்த இஸ் பையை பேகு கோ மேலே வை ஊப்பர் ரகோ. Is bag கோ ஊப்பர் ரகோ, is back கோ ஊப்பர் ரகோ. மேலே வா, ஊப்பர் ஆவோ. மேலே வா அப்படின்னா ஊப்பர் ஆவோ. மேலே வா, ஊப்பர் ஆவோ. மேலே போ அப்படின்னா ஊப்பர் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். முன்னாடி இல்லைன்னா எதிரில் அப்படின்னா கே சாம்னே, என் பக்கத்தில் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி எதிரில் அப்படின்னா சாம்னே, சாம்னே, கே சாம்னே அப்படின்னு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்.
நெக்ஸ்ட் ஒன் வந்து அருகில் பக்கத்தில். அருகில் பக்கத்தில் அப்படின்னா ஆஸ் பாஸ் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா கே பாஸ் அப்படின்னு சொல்லணும். ஆஸ் பாஸ், அருகில் பக்கத்தில், ஆஸ் பாஸ். என் வீடு பிரியா வீட்டுக்கு எதிரே இருக்கிறது. மேரா கர் பிரியா கா கர் கே சாம்னே ஹை. எதிரே அப்படின்னா சாம்னே அப்படின்னு ஆல்ரெடி பார்த்தோமா? ஸோ என் வீடு மேரா கர் பிரியா வீட்டுக்கு, பிரியா கா கர் கே சாம்னே ஹை. எங்கள் வீட்டுக்கு பின்னால் தான் என் மாமா வீடு இருக்குது. ஹமாரே கர், எங்கள் அப்படின்னா ஹமாரே, ஹமாரே கர் கே பீச்சே, பின்னால் அப்படின்னா பீச்சே, பீச்சே மேரே மாமா கா கர் ஹை. என் மாமா, மேரே மாமா கா கர் ஹை. பஸ்ஸில் போகும்போது பையை கீழே வைக்காதே. பஸ் மே ஜாத்தே சமய பேக் நீச்சே மத் ரகோ. பஸ்ஸில் போகும்போது ஜாத்தே சமய பேக் நீச்சேனா கீழே, மத் ரகோ வைக்காதே. ஸோ இதுதான் வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அடிப்படை வார்த்தைகளை வச்சு குட்டி குட்டி வாக்கியங்கள் ஃபார்ம் பண்ணுறது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் 10 days spoken Hindi playlist link நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Subscribe our channel SK Hindi Learning. தன்யவாத் to all.